உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். உலக நாடுகளையெல்லாம் தன் ஆட்சியின் கீழ் வைத்திருந்த பிரிட்டிஷ், அதனுடைய இங்கிலாந்து நாட்டில் ஈழத்தமிழ் பெண் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இது ஒட்டுமொத்தமாக உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. கனடா நாட்டிற்கு பிறகு நாடாளுமன்ற உறுப்பினராக, அதாவது எப்படி இந்திய பாராளுமன்றத்தில், இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு எம்பியாக, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் என்று சொல்லக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினராக முடியுமோ, அத்தகைய நாடாளுமன்ற உறுப்பினராக இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் ஒட்டுமொத்தமாக உலகத்தையே ஆட்டி படைத்த, ஆட்சி செய்த இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் ஒரு ஈழத்தமிழ் பெண்ணொருவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8 பேர் போட்டியிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து இந்த அளவிற்கு ஈழத்தமிழர்கள் வந்து அதிகமாக தேர்தலில் பங்கேற்றதில்லை. இந்த பொது தேர்தலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குகன் ஹரன், நரளி ருத்ராஜன், கமலா குகன், மௌரியன் செந்தில்நாதன், கிருஷ்ணி, அப்புறம் டெவினா பால் ஆகியோர் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா போட்டியிட்டு இருக்காங்க. இவர்களெல்லாம் வெற்றி பெற இயலவில்லை. மாறாக உமா குமரன் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கிலாந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அதுவும் அவருக்கு கிடைத்த வாக்குகள் வந்து பார்த்திங்கன்னா 19,145 வாக்குகள் கிடைச்சிருக்கு. இவரை எதிர்த்து போட்டியிட்ட இரண்டாவது நிலையில் உள்ள வாக்காளர் வந்து பார்த்திங்கன்னா அவர் கிரீன் கட்சியைச் சேர்ந்தவர் ஜோ ஹட்சன். அவர் வந்து பார்த்திங்கன்னா 7,511 வாக்குகள் பெற்று இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கார். அப்படின்னா கிட்டத்தட்ட 12,000 வாக்குகள் வித்தியாசத்தில், வேறுபாட்டில் வந்து ஈழத்தமிழ் பெண்ணான உமா குமரன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது ஒரு மிகவும் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக உலகத் தமிழர்களையே மகிழ்ச்சியின் உச்சத்தில் உயர்த்தி செல்லக்கூடிய ஒரு தகவலாக தான் இதை பார்க்கணும். என்ன காரணம்னா, பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2009 முள்ளிவாய்க்காலுக்கு பிறகும் அதற்கு முந்தைய காலகட்டங்களிலும் புலம்பெயர் தமிழர்கள், குறிப்பாக அகதிகளாக உலகெங்கிலுமே விரட்டி அடிக்கப்பட்ட தமிழர்கள், அவர்கள் உலக நாடுகளெல்லாம் சென்று தஞ்சமடைந்து அங்கே தங்களுடைய நேர்மையான உண்மையான உழைப்பை அவர்கள் முன்னிறுத்தி தமிழருக்கே உண்டான அறத்தோடு செயல்பட்டு அந்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள், அதே போல அந்நாட்டு சக குடிமக்களிடம் நற்பெயர் பெற்று அதன் காரணமாகத்தான் இன்று அவர்கள் படிப்படியாக இந்த நிலையை எட்ட முடிந்திருக்கிறது. நீங்கள் தமிழர்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் அந்த நாட்டை அடிமையாக்க நினைப்பதில்லை, அந்த சக மனிதர்களை அடிமையாக்க நினைப்பதில்லை, அவர்களை சுரண்ட நினைப்பதில்லை. அங்கே சென்று அவர்கள் தங்களை வந்து பிரிட்டிஷ்காரர்கள் என்று கூறிக்கொள்வதில்லை. எங்கு பிறந்தாலும் எங்கு சென்றாலும் தமிழன் தமிழனே என்கிற அடிப்படையில் தமிழர்கள் தங்கள் அறத்தோடு செயல்படுவார்கள். இந்த குறிப்பிட்ட ஈழத்தமிழ் சொந்தங்கள் உறவுகளை பொறுத்தவரையிலும் புலம்பெயர் நாடுகளில் அந்நாட்டிற்கு உள்ள மக்களிடம், அந்நாட்டில் உள்ள சக மக்களிடம் அவர்களிடம் முதலில் ஈழத்தில் நடந்தது என்ன என்பதை எடுத்துச் சொல்லி, அங்கே மனித உரிமை மீறல் எப்படி மீறப்பட்டது, அங்கே இனப்படுகொலை எப்படி செய்யப்பட்டது, தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்லியதோடு, தங்களுடைய நேர்மையான ஒழுக்கமான அறத்துடன் கூடிய செயல்பாடுகள் மூலமாக அங்கே அவர்கள் காலூன்றி அந்த மக்களின் நற்பெயரை பெற்றிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக உலகை ஆட்சி செய்த பிரிட்டிஷ் ஆட்சியினுடைய தலைநகரமான இங்கிலாந்தில் இது உண்மையிலேயே வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். முள்ளிவாய்க்கால் இறுதி காலகட்டங்களில் கிட்டத்தட்ட அதுவரை 1.5 லட்சம் உறவுகளை பறிகொடுத்துவிட்டு படகுகள் மூலமாக உயிர் பிழைத்தோர் கரையேறலாம் என்கிற அடிப்படையில் படகுகளில் மரண பயணத்தை மேற்கொண்டு எத்தனையோ பேர் அதில் இழந்து, அவர்களையெல்லாம் இழந்துவிட்டு மீதம் எஞ்சியிருக்கிறவர்கள் மற்றும் முறையாக பல்வேறு நாடுகளுக்கும் சற்று வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடியவர்கள் என்று பலரும் சென்று ஒவ்வொரு நாடுகளிலும் அங்கே வந்து அவர்கள் வந்து குடிபுகுந்து தஞ்சமடைந்து அங்கே இன்று காலூன்றி நின்று இன்று இங்கிலாந்து நாடாளுமன்றத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஆகியிருக்க முடிகிறது என்றால் ஈழத்தமிழர்களுடைய அவர்களுடைய அறம், அவர்களுடைய பண்பு, தமிழர்களுக்கே உண்டான அவர்களுடைய நேர்மையும் உழைப்பையும் தான் நாம் இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டும். கனடா நாட்டில் ஏற்கனவே அவர்கள் வந்து நல்ல நிலையை அடைந்திருக்கிறார்கள். தற்பொழுது இங்கிலாந்திலும் அத்தகைய நிலையை அடைந்திருக்கிறார்கள். என்னதான் சிங்கள பேரினவாத அரசுகளும் சூழ்ச்சி நயவஞ்சக அரசியல்வாதிகளும் ஈழத்தமிழர்கள் மீது ஒரு அவப்பெயரையும் பழிச்சொல்லையும் பயங்கரவாத தீவிரவாத முத்திரைகளை எல்லாம் எத்தனையோ முறை குத்த முயன்றும் கூட அவற்றையெல்லாம் தங்கள் நேர்மையாலும் உழைப்பாலும் அறத்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி தமிழர் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அன்பின் அக்கறையின் வெளிப்பாடாக தங்களை தற்பொழுது முன்னேற்றி உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஈழத்தமிழர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலக வாழ் தமிழ் கூறும் நல்லுலகம் அனைத்திற்குமே ஒரு மிக்க மகிழ்ச்சிகரமான செய்தி, ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய செய்தி. தன்னம்பிக்கையோடு தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களும் இத்தகைய நிலையை அடைய வேண்டும். இன்று தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 4 அல்லது 6 விழுக்காடு, இந்த விழுக்காடு மக்கள் தொகை மட்டுமே கொண்ட தெலுங்கு மொழி, தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு 9 அமைச்சர்கள் இங்கே வந்து அவர்களுக்கு பங்களிப்பு அளிக்கப்படுகிறது, அல்லது அவர்களே எடுத்துக்கொள்கிறார்கள். நூற்றுக்கணக்கான சட்டமன்ற உறுப்பினர்களை அவர்கள் வந்து தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்கள் அந்த இடத்தை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அரசு பணிகளிலும் பல்வேறு பணிகளிலும் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய உண்மையான மக்கள் தொகை அதிகபட்சமாகவே 6 விழுக்காடை தாண்டவில்லை. உலகில் எந்த ஒரு நாட்டிலும் அந்த நாட்டினுடைய மண்ணின் மைந்தர்களுக்கு, அந்த குடிமக்களுக்கு, தேசிய இன மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய வழக்கம். அந்த அடிப்படையில் 1956க்கு பிறகு மொழிவழி தேசிய இனங்கள் பிரிக்கப்பட்டதற்கு பிறகு தெலுங்கு மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய நாடு தெலுங்கானா அல்லது அதற்கு முன்னதாக ஆந்திரா என்றும், மலையாள மக்கள் அதிகமாக இருக்கக்கூடியது கேரளா, கன்னட மக்கள் அதிகமாக இருக்கக்கூடியது கன்னடா என்றும், அவர்களை அவர்களே ஆண்டு கொள்ளலாம், அதற்கான பிரதிநிதிகளை அவர்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்கிற தன்னாட்சி சுய ஆட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி இந்திய ஒன்றியத்தோடும் அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை எடுத்ததுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு 91 விழுக்காடு உள்ள தமிழர்களுக்கு அவர்களுக்கான அமைச்சர் பிரதிநிதித்துவம் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான பிரதிநிதித்துவம் என்பதை விட 4லிருந்து 6 விழுக்காடு உள்ள தெலுங்கு பேசும் சிறுபான்மை மொழி மக்களுக்கு இங்கே அவர்களுக்கு 9 அமைச்சர்கள், நூற்றுக்கணக்கான எம்எல்ஏக்கள் என்று இங்கே தமிழர்கள் தங்களுடைய உரிமைகளை மறந்துவிட்ட நிலையில், மரத்து போன நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது கனடாவிற்கு அடுத்து இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் அங்கே அவர்கள் மொழிவழி தேசிய இனமாக அவர்கள் இருந்தாலும் அவர்களுக்குரிய உரிய பிரதிநிதித்துவத்தை பிரிட்டிஷ் வெள்ளைக்காரர்கள் அளித்திருக்கிறார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இதை எண்ணி இங்கேயும் நம்ம வந்து சொல்கிறது அதுதான். இங்கே எந்தெந்த மொழி பேசும் மக்கள் இங்கே குடிமக்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் அரசியலிலும் பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான பாதுகாப்பும் அவர்களுக்கான அன்பும் அரவணைப்பும் அவர்களுக்கு வாழ்வதற்கான மகிழ்ச்சியோடும் உழைப்பின் மூலம் உயர்வதற்கான அத்தனை வாய்ப்புகளும் அளிக்கப்பட வேண்டும். ஆனால் இங்கே ஆட்சி ஆள்வது என்பது பெரும்பான்மை மக்களுடைய அந்த மொழி பேசக்கூடிய அந்த மொழியை தாய்மொழியாக கொண்ட மொழிவழி தேசிய இனத்தவர்கள் தான் இங்கே ஆட்சி ஆள வேண்டும் என்பதை இந்த செயல்களெல்லாம் மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே அன்பான பிறமொழி சமூகத்தைச் சேர்ந்த சகோதர சகோதரிகள், இங்கே பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய தமிழர்களுக்கான அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை அளிக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு அவர்கள் வருங்காலத்திலும் செயல்பட வேண்டும். தமிழர்களுக்கெல்லாம் திராவிட முகமூடியை மாட்டிவிட்டு தமிழர்களையும் திராவிடர்கள் போல காண்பித்து அவர்கள் தங்கள் சுய அடையாளத்தை இழந்துவிட்டு அதன் மூலமாக இங்கே 9 அமைச்சர்கள், நூற்றுக்கணக்கான எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் என்பதையெல்லாம் கொண்டு தமிழர்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கும் நிலை இனியும் நீடிக்கக்கூடாது என்பதைத்தான் இத்தகைய முன்னேற்றங்கள், உலகளாவிய முன்னேற்றங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. வெற்றி பெற்ற உமா குமரன் அவர்களுக்கும் இந்த வெற்றி பெற இயலாத பிற வேட்பாளர்களுக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வரும் தேர்தலில் அவர்களும் வெற்றி பெற TNTV பன்னாட்டு செய்தி இணையம் வாயிலாக, நிறுவனம் வாயிலாக நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.